இப்ப வடைக்கு ஓட்டா மாலைக்கு ஓட்டா நீங்களே முடிவுக்குங்க. நன்றி. 1, கருப்பு பணம் மீட்பு வடை. 2, அனைவருக்கும் தருவதாக சொன்ன 15 லட்சம் வடை. 3, புல்லட் ரயில் வடை. 4, மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனைங்கிற செங்கல் வடை. 5, ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு வடை. 6, 5 டிரில்லியன் பொருளாதார வடை. 7, எல்லோருக்கும் சொந்த வீடு வடை. 8, 100 ஸ்மார்ட் சிட்டிகள் உருவாக்கப்படும் என்ற ஸ்மார்ட் சிட்டி வடை. 9, மேக் இன் இந்தியா எனும் சீனா வடை. 10, தாய்மை இந்தியா எனும் ஊசி போன வடை. 11, ஊழல் ஒழிப்பு வடை. 12, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு வடை. 13, விலைவாசி குறைப்பு வடை. 14, நதிகள் இணைப்பு வடை. 15, அமெரிக்கர்கள் இந்திய விசா வாங்க லைன்ல நிப்பாங்க என்ற விசா வடை. 16, தரமான டாக்டர்களுக்கான நீட் வடை. 17, நவீன இந்தியா வடை. 18, புதிய இந்தியா எனும் புரட்டு வடை. 19, டிஜிட்டல் இந்தியா எனும் நவீன வடை. இது பாரதி என்ன பேசின பிறகு நம்ம பேச்சை கேட்கறதுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லை. அதனாலதான் கவிகிட்ட சொன்னேன், கடைசியா போடு, போடாது, அவரை கடைசியா போடு, என்ன முன்னாடி போடுன்னு. அவரு பழி வாங்கிட்டார். ஐயன் திருவள்ளுவர் ஒரு குறள்ல சொல்லுவார், அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் அப்படின்னு. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் சஞ்சரிக்க மாட்டார். இது தளபதிக்கு. அருள் நிறைந்த மனம் படைத்தவர், அது எல்லாருக்கும் தெரியும். எங்க பாரதி என்னன்னு சொல்லிட்டாங்க, எங்க இளங்கோன்னு சொல்லிட்டாங்க, மதுகூரன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த குறள் ஒண்ணு இருக்கு, அழுக்காறு உடையாருக்கு அதுசாரும் ஒன்னார் வழுக்காயும் கேடின்பது அப்படிங்கிறது. பொறாமை குணம் கொண்டவர்களுக்கு அவர்களை வீழ்த்த வேறு பகையே வேண்டாம், அந்த குணமே அவர்களை வீழ்த்தி விடும். இது ஒன்றியத்துக்கு. முதல்ல சொன்னது தளபதிக்கு, இது ரெண்டாவது சொன்னது ஒன்றியத்துக்கு. ஒரு மாநிலம் ஒரு எப்படி இருக்கணுங்கிறதுக்கு Tamil Nadu உதாரணம். ஒரு ஒன்றியம் எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு டெல்லி உதாரணம். இது ரெண்டு அழகா பாரதி என்ன அழகா சொன்னாங்க. நான் அவங்க சொல்லும்போது வாரிசு பத்தி சொன்னாங்க. வாரிசு, இந்த வாரிசு அடிக்கடி ஆனா ஊனா வாரிசை கையில் எடுத்துருவாங்க. ஆனா அந்த வாரிசுக்கு அழகான ஓமை சொன்னார். எனக்கு ரொம்ப உண்மையிலே ரசித்தேன். எல்லாருடைய வாரிசு இவர் தான்டா, அம்மா வாரிசு தான்டா நடக்குது அப்படின்னு சொல்லி அடிச்சு, விளக்கமாத்தால் அடிக்கல, செருப்பால் அடிக்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். நான் 26/11/92 அன்னைக்கு நான் அந்த இதுல எங்களுடைய nakkeeran இதழில் கலைஞர் அப்போ ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் நம்ம nakkeeranக்கு. நான் சொல்றது 92வது வருஷம். அப்ப நம்ம கேள்வி, திமுக இளைஞரணியை நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஸ்டாலின் அரசியலுக்கு வருவதில் எனக்கு விருப்பம் கிடையாது, அரசியல் என்னோடு போகட்டும் என கருத்து தெரிவித்திருந்தீர்கள். ஸ்டாலினும் KAKவை கடுமையாக எதிர்த்து தோற்றார். பிறகு வென்று MLA ஆனார். திமுகவின் இளைஞரணி அமைப்பாளர் என்ற முறையில் அவருக்கு மந்திரி பதவி கூட நீங்கள் தரவில்லை. அன்றைக்கு நீங்கள் வலியுறுத்திய கருத்தில் தான் இப்பவும் உள்ளீர்களா? இது 1992ல கலைஞர்கிட்ட nakkeeran கேட்ட கேள்வி. அது கலைஞர் பதில். அதே கருத்தில் தான் இப்பவும் இருக்கிறேன். திமுகவில் நானா வந்து யாரையும் வளர்த்து விட முடியாது. அதனால்தான் திமுக ட்ரஸ்டில் கூட கட்சி தலைவராகவும் பொதுச் செயலாளராகவும் யார் வர்றாங்களோ அவங்க தான் ட்ரஸ்டுகளாக இருக்க முடியும்னு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். ஸ்டாலினையும் மாறனையும் நான் அரசியலுக்கு கொண்டு வரவில்லை. மாறனை கொண்டு வந்தது அண்ணா. அண்ணா தென் Chennai தொகுதியில் வெற்றி பெற்று முதல்வரானதும் தென் Chennai உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணினார். அந்த தொகுதியில் மாறனை நிற்க சொல்லி வலியுறுத்தினார் அண்ணா. அது மாதிரி ஸ்டாலினை அரசியலுக்கு கொண்டு வந்தது வேறு யாரும் இல்லை, இந்திரா காந்தி தான். எப்படின்னா, கட்சி பிரச்சார நாடகத்துல நடிச்சதுக்காக அவனை மிசாவுல கைது பண்ணி ஒரு வருஷம் ஜெயில வச்சாங்க, அடிச்சாங்க. அதனால்தான் அவன் தீவிர அரசியலுக்கு வந்துட்டான். இது 92ல வாரிசு வாரிசு சொல்றவங்கள வாயடிச்சது. அந்த வாரிசுக்கு இப்ப இன்னும் ரொம்ப பெரிய பின்புலம் இருக்குங்கிறத எங்க பாரதி என்ன சொன்ன பிறகு அது இன்னும் வேற ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. முக்கியமா 2-3 விஷயத்த அண்ணன் சொன்னாங்க. இந்த கடைசியா பேசுறவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை அதுதான். 2-3 பாயிண்ட் எடுத்து வந்திருப்போம், அது முன்னாடி இருக்குது, அப்படியே அடிச்சு போயிடுவாங்க. நான் இப்போ போன சனிக்கிழமை இந்த எல்லாருமே குலதெய்வம் கோயிலுக்கு போயிருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். போன சிவராத்திரியில எல்லாருமே அவங்கவுங்க குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க. நான் எங்க குலதெய்வம் வந்து பரமக்குடி, ராமநாதபுரம் போகிற வழியில பரமக்குடி, பரமக்குடியிலேருந்து உள்ள போகணும். ஒரு 15 கிலோமீட்டர்ல செம்மன்குடின்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல இரவு கருப்புசாமி படையல் இதெல்லாம் போயிட்டு இருக்கு. நானும் உட்காந்துருக்கேன். அப்போ ஒரு தோழர் எங்கூட வந்து உட்காந்துருக்காரு, அவங்க துணைவியாரு.
இந்த வாட்டி நான் காலையில் நாங்கள் வெள்ளனம் எந்திரிச்சு வேலைக்கு போயிடுறோன்னே, ஏன்னா பள்ளிக்கூடத்தில் சோறு போடுறதுனால பிள்ளைகளுக்கு ஆக்கி வைக்கணுங்கிற அவசியமே இல்லைண்ணே, நாங்கள் வெள்ளனம் எந்திரிச்சு 6:30 மணிக்கெல்லாம் வேலைக்கு போயிடுறோம். யாரு? ஒரு தோழர் ஒரு கோயிலில் நாங்கள் சாமி கும்பிட்டு இருக்கும்போது இந்த அண்ணன் சொன்னாங்க இல்லையா, காலை உணவு திட்டம், இந்த சூரிய சுடர் 66 என்னன்னா, போன பிப்ரவரி மாதம் என்னைக்கு ஆரம்பிச்சதுன்னு, பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி ஆரம்பிச்ச இந்த சூரிய சுடர் 1 இன்னைக்கு என்ன, மார்ச் மாதம் 13ஆம் தேதி. கிட்டத்தட்ட அங்கே ஒரு 8, இங்கே ஒரு 13, 21 நாள்ல 66வது நிகழ்ச்சி. யோசிச்சு பாருங்க, 66 நிகழ்ச்சி, 66 நிகழ்ச்சியிலையும் அத்தனை பேருக்கு நலத்திட்டங்கள் அது இது எல்லாமே கொடுத்து சத்தமே இல்லாம நம்ம கூட இப்போ உட்காந்துருப்பார். எனக்கு வந்து அந்த சுறுசுறுப்பு எப்படி இதை இயக்குறாங்க. ஏன்னா எனக்கு நான் பாரதி அண்ணன்ட்ட கேட்டேன், உங்களுக்கு கூட்டத்துக்கு என்னைக்கு சொன்னாங்கன்னு. நேற்று நைட்னேன்னாரு. எனக்கு கூட்டத்துக்கு இன்னைக்கு காலைல தானே பத்திரிகையே வந்துச்சுன்னு. எனக்கு வேற 13ஆம் தேதி நான் இருக்கா இல்லையா, எனக்கு வேற மதுரையில் ஒரு நிகழ்ச்சி இருக்கு, நான் போகணுமா வேணாமா, டிக்கெட்டை போடு, அங்க இங்க கூப்பிட்டா போவோம், அங்க கூப்பிட்டா அங்க கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அது வந்து ஒரு இரங்கல் செய்தி. நைட்டு என் தம்பி அருண் பாண்டியன் வந்திருக்காரு, அவர்கிட்ட கவி பேசியிருக்காரு. அண்ணனை பத்திரிக்கை வைக்கணும், எங்க வர? ஓ இருக்கியா, பல்லேனா வேற அடி விழும். நான் அங்க சொல்லிட்டேன், அங்க இல்லப்பா இருக்கான், நாளைக்கு வந்து நிகழ்ச்சி இருக்கு. அது நான் வருத்தமா சொல்லலை. 66 நிகழ்ச்சியை மக்களை திரட்டி 66 நிகழ்ச்சிக்கும் நம்மளை மாதிரி பேசுறவங்களை கூப்பிட்டு வந்து பேச வைக்கார வச்சு அவங்கள ஆர்கனைஸ் பண்ற விதம் இருக்குல்ல, அது வந்து எங்க ஒன்மேன் ஆர்மி சேகர் பாபு தான். ஆமாம், அது நான் ஐஸ்லாம் வைக்கல, அவரை யாரும் ஐஸ் வைக்க முடியாது, இப்பயே தும்மிக்கிட்டு இருக்காரு. இந்த செயல் இது வந்து தளபதி ஸ்டாலின் அவர் வழிவந்த இவங்கள்ட்ட மட்டும்தான் இருக்கும். அதை தான் சொன்னேன், ஒன்மேன் ஆர்மி.
நான் அந்த செம்மங்குடிக்கு போனேன். அந்த சாமி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் கருப்புசாமிக்காக எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, காமாட்சிக்கு ஒரு படையல் எடுக்கிறாங்க, எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்போ இந்த தோழரும் அவருடைய துணைவியார் சொல்றாங்க. அதுக்கப்புறம் 2-3 கிராமத்தை எங்க சொந்தக்காரன் அப்பா கூட பிறந்த, அப்பா அங்கே பிறந்ததுனால அப்பா கூட பிறந்தவங்க எல்லாருமே என்னை சுற்றி வந்துட்டாங்க. அப்புறம் நான் கேட்குறேன், காலையில ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்புறீங்களா? ஏன் கேட்குறீங்க? 7:30 மணிக்கெல்லாம் பைபிள ஓடி இருந்தது ஸ்கூலுக்கு. முன்னாடி 9 மணிக்கு தள்ளுனா கூட போய் தொலையாது. ஏதாவது கஞ்சி ஊத்துமா கஞ்சி ஊத்துமா கஞ்சி ஊத்துமானுங்க. நாங்கள் என்னத்தையாவது கம்பையோ கூழையோ என்னத்தையாவது வச்சு கொடுத்துட்டு இருப்போம். இப்போ அதுக்கு வேலையே இல்லை. 7:30 மணிக்கு டான்னு பிள்ளைய வந்து ஸ்கூலுக்கு போயிடுது. எவ்வளோ பெரிய புரட்சி அது. அதான் உலகத்துல யாரும் பண்ணாத ஒரு புரட்சியை அண்ணன் தளபதி ஸ்டாலின் பண்ணியிருக்காருங்கிறத எங்க பாரதி அண்ணன் சொல்லி சொல்லி அழுத்தி சொன்னது அதான். அடுத்து இந்த ஒரு அம்மா கூட இப்போ போயிருச்சு, இது வந்து பிச்சை காசுன்னு சொல்லி, அது அதுக்குள்ள போவேணாம், அவங்கவுங்க புத்தி அவங்களுக்கு தானே இருக்கும், அது போனா அதுக்குள்ள போவேணாம். ஆனா அந்த 1000 ரூபா பாருங்க, இந்த பொங்கலுக்கு வந்து சீர் கொடுப்போம். சகோதரிகளுக்கு சீர் கொடுக்கறது எங்க ஊர்களில் அது ஒரு மரபு. பொங்கல் சீரும்போம். அது சில பேர் கட்டாயத்துக்காக வேற வழி இல்லாம கொடுப்பான், கொடுத்தொலைனும் என் கூட பிறந்ததுக்காக அப்படிமா. அது வந்து வருஷத்துக்கு ஒருக்க கொடுக்குற பொங்கல் சீருக்கு அவன் அழுதுட்டு கொடுக்குறவன் நிறைய பேர் இருந்தான். இப்ப மாசம் ஒரு நாள் பொங்கச்சீரு எல்லா சகோதரிகள் வீட்டுகளுக்கும் போதுங்க. என்ன இது, அந்த கோயில்ல நான் உட்கார்ந்து இருக்கையில அந்த என்னை சுத்தி இருக்கிற அந்த கிராமத்து பெண்கள் பேசின அந்த அவங்க வாயார இந்த 1000 ரூபாய பேசுறான் பாருங்க. 1000 ரூபாய் எல்லாம் சொல்றான், 1000 ரூபாய் இங்க கொடுத்து அங்க வாங்கிக்கிறாரு அப்படிங்கிறான். சொல்றவன் சொல்லிட்டு தான் இருப்பான். ஆனா அந்த 1000 ரூபாய மக்கள் வந்து அந்த பெண்கள் அதை வாங்கி அவங்க அந்த எந்த ஒரு உண்டியல் காசை வந்து நடுராத்திரில வந்து நம்ம வீட்டில இருந்து நம்ம சாப்பிட்ற சோத்துல மண்ணள்ளி போட்டு அதை பிடுங்கிட்டு போனாரோ அந்தந்த வீடுகள்ல எல்லார் வீட்டுக்குமே மாதம் 1000 ரூபாய் இருக்கு, நீ கவலைப்படாதன்னு சொல்லி ஒரு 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 மனுஷன் எல்லார் வீட்டுக்குமா அண்ணனா தம்பியா சகோதரனா மாமனா மச்சானா தாயா பிள்ளை எல்லாரு வீட்லயும் உள்ள புகுந்து நீங்க வந்து அவங்க வீட்டுல சொந்தக்காரனா இருக்கிற ஒரு பெரிய புண்ணியமா யாருன்னா இந்த அந்த பிறந்த நாளை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிற அண்ணன் தளபதி ஸ்டாலின். எனக்கு அது இந்த ரெண்டு விஷயம்.
ஒரு அம்மா ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து அண்ணன் வந்து ஏதோ ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. நடு ரோட்டில் ஒரு அம்மா வந்து ஒரு 9 மணி இருக்கும், ஒரு அம்மா வந்து வழிமறிச்சிருக்கு. சிஎம் கான்வாயில ஒரு அம்மா நின்று சத்தம் போட்டிருக்கு. உடனே கான்வாயை நிறுத்திருக்காரு. என்னம்மா பிரச்சனை? ஒன்றும் இல்லையா, அந்த 1000 ரூபா வரலையா எனக்கு. அப்படியே நிறுத்தி யார் யார் இது சம்மந்தப்பட்டவங்க யாருன்னு சொல்லி கூப்பிட்டு அம்மா, இந்த அம்மாவுக்கு 1000 ரூபா வந்து உரிமை தொகை கொடுத்தாகணும்னு சொல்லி அங்கேயே அட்ரஸ் எல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டிய ஏற்பாடை பண்ணிட்டு அப்புறம் வந்தாராம். ஒரு ஆட்சி பண்றவங்க நிறைய பேர் நம்ம பார்த்துட்டோம். போன 10 வருஷம் என்ன ஆட்சி நடந்ததையும் நம்ம பார்த்துட்டோம். அதை விட எனக்கு ரொம்ப ஒரு இன்னும் வேற பாராட்டுற விஷயம் என்னன்னா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அறைகூவல் கொடுக்கிற மாதிரி தனது தந்தை இயக்கத்தின் தலைவர், இந்த தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் அயராது பாடுபட்ட ஒரு தலைவனுக்கு நீங்க நல்லா பாருங்க, ஜெயலலிதா அம்மா செத்து 4.5 வருஷம் ஒரு பாடி இருந்துச்சு. 4.5 வருஷமும் அந்த அம்மாக்காக ஒரு புல்லு பூண்டு புடுங்கி கூட போடலை. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த அம்மாவால் ஆட்சிக்கு வந்தாங்களோ அந்த அம்மா பேர்ல அந்த பேருக்காக எதையுமே பண்ணாம 4.5 வருஷம் கடத்திட்டு போயிட்டாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த 2.5 வருஷம் சுத்தி கலைஞர் பேர் இருக்கும், பாத்தீங்கன்னா தெரியும், சுத்தி கலைஞர் பேர். நீங்க வந்து பன்னோக்கு மருத்துவமனை இங்க கிண்டியில, இந்த பக்கம் போனா அலங்காநல்லூர்ல நீங்க வந்து கலைஞர் பேர்ல ஒரு என்னது அது என்ன அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு அது என்ன நான் அரங்கமா, ஜல்லிக்கட்டுக்கு ஒரு அரங்கம். மதுரையில கலைஞர் பெயரால ஒரு நூலகம். இந்த பக்கம் போனா வண்டலூர் தாண்டின உடனே ஒரு மிகப்பெரிய உலகத்துல மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பஸ் ஸ்டாண்ட் கலைஞர் பேர்ல. இன்னும் 2.5 வருஷம் இருக்கு. ஒரு கலைஞர் பேரால இத்தனை பெரிய விஷயங்களை, அதாவது ஒரு ஆட்சி, அது கலைஞர் 100ங்கிற பேரால அது வச்சிருக்காங்க, அது வேற விஷயம். ஆனா தான் வந்த வழி மறக்கக்கூடாது, இந்த தமிழுக்கு உழைச்சவங்க உழைச்ச ஒருத்தரை மறக்கக்கூடாது, மக்கள் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இத்தனை பெரிய நீங்க இன்னும் எத்தனை எத்தனை திட்டங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியாது, இன்னும் எத்தனை வச்சிருக்காங்கன்னு தெரியாது. இப்ப கடைசியா திறந்ததுதான் நீங்க வந்து கலைஞருடைய நினைவகம். நீங்க வந்து பிரம்மாண்டமா உலகத்துல எவனும் திறக்காத ஒரு பிரம்மாண்டமான நினைவகம். ஆக மக்களுக்கு தான் என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், மாணவர்களுக்கு என்ன செய்யணும், இளைஞர்களுக்கு என்ன செய்யணும், இத அன்றாடம் யோசிச்சு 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 அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நீங்க வந்து தன் கூட இருக்கிற படை பரிவாரத்தை வச்சு அனுதினமும் யோசிச்சு செஞ்சிட்டு இருக்கிற ஒரு மகத்தான மனிதனுக்கு தான் நாம பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ ஒருத்தர் வந்து வந்து போயிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. சரி, அவருக்கு நான் அது கூட சொன்னேன், அண்ணே, எதையும் நம்ம இலகுவா இழுக்கக்கூடாது, காரணம் இல்லாம வரல. ஆனா வந்தவர் வடை சுடுறாருங்கிறது மாத்திரம் நல்லா தெரியுது, எல்லாரும் நல்லா நல்ல வடை சுடுறாரு மாத்திரம் தெரியுது. இன்னைக்கு காலையில 3 செய்தி பார்த்தேன். ஒண்ணு வந்து அரசு பள்ளிகளில் 1 லட்சம் மாணவர் சேர்க்கை, பள்ளி கல்வித்துறையின் அதிரடி மாற்றம். இது இன்னைக்கு பேப்பர்ல வந்தது 3 செய்தி. அது ஒரு காரணம் காலை உணவு திட்டம், அது முக்கிய காரணம். இன்னொரு செய்தி, குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும் ஆர்வம் அதிகரிப்பு, அது ரெண்டாவது செய்தி, ஒரே பேப்பர்ல தான். அரசு வழங்கும் காலை உணவு திட்டத்தால் அது இன்னொரு செய்தியா கொடுத்திருந்தாங்க. அதுல ஒரு நல்ல பெர்சன்டேஜ் போட்டிருந்தாங்க. பள்ளிக்கு செல்ல மறுக்கும் நிலை தற்போது மாறியுள்ளது. அவர்கள் 9 மணிக்கு பள்ளிக்கூடம் செல்ல வேண்டும் என்றால் தற்போது 7 மணிக்கெல்லாம் ஆர்வமாக செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. நான் அதைத்தான் சொன்னேன். நான் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் தினசரி வருகை 60% 95% உயர்ந்துள்ளது. அதை தான் எங்க பாரதி அண்ணன் சொன்னார். கனவுல ஒரு 10 வருஷமா நாம அரசு பள்ளிகளை பத்தி நினைச்சு பார்க்க முடியாத நிலையில இருந்த அரசு பள்ளிகள் இன்னைக்கு வந்து பிள்ளைகள் நீங்க பாதிக்கு பாதி அதிகமா சேர்றாங்கிற ஒரு நிலையை கொண்டு வந்ததை இன்னைக்கு 2 பேப்பர். மூணாவது ஒரு செய்தி, அதான் வடசுறாறுல பிரதமர் அடிக்கடி வந்துட்டு போறாருல, போன 4ஆம் தேதி இங்க வந்துட்டு போயிருக்காரு. வந்துட்டு போனவர்கிட்ட ஒருத்தன் இவன் நம்ம தான் பொய் சொல்றதுக்குன்னு வருவாங்களே, இப்ப நீங்க வந்து வாயை திறந்தா பொய் சொல்லிட்டே இருப்பான், பாத்தீங்கன்னா தெரியும். ஏமாற்றுவதில் இது புது விதம்டா சாமி, இரட்டை குழந்தை என பிரதமரிடமே பொய் சொன்ன பாஜக நிர்வாகி. இது பேப்பர்ல வந்தது. மோடியின் வாழ்த்து ட்விட்டரால் சிக்கிக் கொண்டார். சமூக வலைத்தளங்களில் வைரலாகி நெட்டிசன்கள் வறுத்தெடுப்பு. என்ன பண்ணியிருக்காரு, 4ஆம் தேதி அவர் வந்திருக்காரு ஏர்போர்ட்ல. இந்த வந்தோடனே வரிசையா அவர் வடை சுட வர்றாரு. இங்கேயும் வடை சுடுறவன் கொஞ்சம் பேர் வரிசையா நின்று வரவேற்பாங்க பாத்தீங்களா. வரவேற்பாங்க. வரவேற்புல ஒருத்தன் வடை சுட்டிருக்கான். எனக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு, அதை பார்க்காம உங்களை பார்க்க வந்தேன்னு இங்கிலீஷ்ல பேசியிருக்கான். அதாவது ரெட்டை குழந்தை எனக்கு பிறந்திருக்கு இந்த நேரம், அதை கூட நான் பார்க்க போகல ஜி, நான் உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு ஒன்று எஸ் அப்படின்னு தட்டிட்டு போயிட்டாரு. தட்டிட்டு போனவர் இவன் சொன்னா இவன் வடை சுட்டதை இவர் மறந்துடுவாரு. இவன் ஊருக்கு போன நம்மாளு பெரிய வடை சுடுறவர் என்ன பண்ணிட்டாரு, ஊருக்கு போனவர் அவர் ட்விட்டர்ல தட்டிட்டார். ஒருத்தன் ரெட்டை குழந்தை பிறந்தும் புள்ளைய பார்க்காம என்னைய பார்க்க வந்திருக்கான், இவன் தான் தமிழ்நாட்டுல இவனாலதான் தமிழ் பாஜக வளரப்போகுது அப்படின்னு கட்சி வளரப்போகுதுன்னு அவர் ட்விட்டர்ல தட்டுறாரு. ட்விட்டரை பார்த்தோன்னே இங்க இருக்கிறவன் எவனுக்குடா ரெண்டை குழந்தை பிறந்திருக்குன்னு அவனை போய் தேடி பார்த்தா அவன் பொய் சொல்லியிருக்கான். ஆக ஒருத்தர் நல்ல பெரிய வடை சுடுறவருக்கு சின்ன வடை சுடத்தானே செய்வான். இப்போ வடை சுடுறதுலயே இவங்களுக்கு வகை வகையா சுடுவாங்கிறதுக்கு ஒண்ணு, அதை மாத்திரம் நான் வடை சுட்டதை மாத்திரம் வரிசையா எடுத்துட்டு வந்திருக்கேன். இது வந்து பெரிய வடை. 1, கருப்பு பணம் மீட்பு வடை. 2, அனைவருக்கும் தருவதாக சொன்ன 15 லட்சம் வடை. 3, புல்லட் ரயில் வடை. 4, மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனைங்கிற செங்கல் வடை. 5, ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு வடை. 6, 5 டிரில்லியன் பொருளாதார வடை. 7, எல்லோருக்கும் சொந்த வீடு வடை. 8, 100 ஸ்மார்ட் சிட்டிகள் உருவாக்கப்படும் என்ற ஸ்மார்ட் சிட்டி வடை. 9, மேக் இன் இந்தியா எனும் சீனா வடை. 10, தாய்மை இந்தியா எனும் ஊசி போன வடை. 11, ஊழல் ஒழிப்பு வடை. 12, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு வடை. 13, விலைவாசி குறைப்பு வடை. 14, நதிகள் இணைப்பு வடை. 15, அமெரிக்கர்கள் இந்திய விசா வாங்க லைன்ல நிப்பாங்க என்ற விசா வடை. 16, தரமான டாக்டர்களுக்கான நீட் வடை. 17, நவீன இந்தியா வடை. 18, புதிய இந்தியா எனும் புரட்டு வடை. 19, டிஜிட்டல் இந்தியா எனும் நவீன வடை. இது வடை.
இதுல அவங்க ஒரு பக்கம் வடைன்னா நம்மால் எல்லாருக்கும் மாலை போடுவார். இன்னைக்கு பிறந்த நாள் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிற அருமை எங்கள் அண்ணன். ஏன்னா மோடி வடை, இங்க வந்து தளபதி மாலை, அது அப்படியே மாத்தி. விடியல் பேருந்து பயண திட்டம் மூலமாக ஆனா 445 கோடி பயணங்கள் இருக்கு, நீங்க 180 கோடி பயணங்கள். அதான் 445 கோடி நான் இருக்குன்னு சொல்றாங்க, அப்படி இல்லையா? 180 தானே? எஸ். விடியல் பேருந்து பயண திட்டம் மூலமாக 445 கோடி பயணங்கள். 33 மாதங்களில் 1378 திருக்கோயில்களில் சிறப்பாக குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டுள்ள. அதுக்கு நாயகன் இங்க இருக்காரு. மாதந்தோறும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலம் 1.16 கோடி மகளிர் பயன். இது பூரா மேல இருக்கிறவருக்கு சுட்ட வடை, அது வேற. நான் முதல்ல சொன்னேன், இது வந்து மாலை, நம்ம கழுத்துல, மக்கள் கழுத்துல போட்ட மாலை, அதை வரிசைப்படுத்துறேன். அரசு பள்ளிகளில் பயின்று கல்லூரியிலும் சேரும் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP அளவில் Tamil Nadu இரண்டாவது இடம். ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சி 7.24 விழுக்காடு, தமிழ்நாட்டின் வளர்ச்சி 8.19 விழுக்காடு. ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக திகழ்கிறது Tamil Nadu. தேசிய அளவில் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம். தொழில் முதலீட்டுக்கு உகந்த மாநிலமாக 14வது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை 3வது இடத்துக்கு உயர்த்தி உள்ளது திராவிட மாடல் அரசு. மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் மூலம் 1 கோடி பேர் பயன். தினந்தோறும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மூலம் 16 லட்சம் பிள்ளைகள் வயிறார உணவு உண்கிறார்கள். நகைக்கடன் தள்ளுபடி மூலம் 13.12 லட்சம் பேர் பயன். கூட்டுறவு கடன் தள்ளுபடி மூலம் 1 லட்சம் பேர் பயன். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டம் மூலம் 4.81 லட்சம் மாணவிகள் மாதந்தோறும் 1000 ரூபாய் பெறுகிறார்கள். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் 2 ஆண்டுகளில் 28 லட்சம் இளைஞர்கள் பயன். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலமாக 3.40 லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட ஓய்வூதியம் மூலம் மாதந்தோறும் 30 லட்சம் முதியோர் பயன். இல்லம் தேடி கல்வி திட்டம் மூலமாக 24.86 லட்சம் பள்ளி பிள்ளைகள் பயன். இப்ப வடைக்கு ஓட்டா மாலைக்கு ஓட்டா நீங்களே முடிவுக்குங்க. நன்றி.